அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வேண்டுதல்கள் நடப்பதற்கு எவ்வளவோ பரிகார முறைகள் செஞ்சுருப்போம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு மெத்தடை மட்டும் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி விஷயங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயம் 200% நடக்கும். ஏன்னா இந்த ஒரு பதிவானது பலருடைய வாழ்க்கையில் வந்து நடந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்ம செய்ய போகின்ற விஷயமானது உங்களுக்கு விருப்பமான எந்த தெய்வங்கள் வேணாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம். நிறைய பேருக்கு முருகன் வந்து குலதெய்வமாக இருப்பாப்புல, இஷ்ட தெய்வமாக இருப்பாப்புல. அப்படி அந்த முருகனை உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனை நீங்கள் நினச்சி தாராளமாக பண்ணலாம். சிலருக்கு வந்து வேறு ஏதாவது அம்மன் சுவாமிகள், பெண் தெய்வங்கள் பிடிக்கும், அப்படி அந்த தெய்வத்தையும் நினைக்கலாம். எங்களுக்கு இப்படி ஆன்மீகத்தில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் எந்த தெய்வத்தையும் வணங்க வேணாம். நீங்கள் நம்ம செய்ய போகின்ற அந்த மெத்தடில் மட்டும் முழு நம்பிக்கையோடு வச்சு நம்ம செய்கிறப்ப நிச்சயமாக 200% நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இதற்கு எந்தவித பூஜைகள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எதுவுமே வேணாம். அசைவம் சைவம் சாப்பிட்றது அது மாதிரி விஷயங்கள் எதுவுமே கிடையாதுங்க. தீட்டு காலங்கள் அது மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா இதுவும் வந்து ஒரு வகையான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான். நம்முடைய சேனலே இதற்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது ஃபுட் ஸ்பெல் மேனிஃபெஸ்டேஷன், நம்முடைய பாதம் வைத்து நம்ம செய்ய போகின்ற மேனிஃபெஸ்டேஷன் அதே மெத்தடு தான். ஆனால் நம்ம வந்து நாளைய தினம் வந்திருக்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாளில் வந்திருக்கிறதுனால நீங்கள் ஆத்மார்த்தமாக முருகனுக்கான நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். அப்படி முருகனை நினைத்து இந்த ஒரு விஷயமும் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எழுதி பார்க்குறப்ப நிச்சயமாக இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா எவ்வளவோ இப்போ வந்து நம்ம போடுற பதிவுகள் வந்து எல்லாராலையுமே சுவாமி விஷயங்கள் பண்ண முடியறதில்ல. பெண்களுக்கு நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை வேறு ஏதாவது தீட்டு காலங்களாக இருக்குது. அப்படி இப்படி நீங்கள் முக்கியமான இந்த விரத நாட்களில் வந்து நம்ம இது மாதிரி செய்கின்ற தாந்திரிக பரிகாரங்களுக்கு ரொம்ப சக்தி அதிகம்ங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை காலையில், மாலையில், நைட்டு எப்போ வேணாலும் நீங்கள் எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ செய்யலாம். இதற்கு நம்முடைய பாதம், அதாவது உங்களுடைய வலது கால் பாதம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதத்தில் தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த பாதத்தில் சிகப்பு கலர் பேனா, மார்க்கராக இருக்கலாம், இல்லை லெட் பேனாவாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து வேறு ஏதாவது பேனா அது மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய பேனா தான் எடுத்துக்கணும். ஜெல்லு, பால் பாயிண்ட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்களுடைய வலது காலுடைய நம்முடைய பாதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலுக்கு கீழ்ப்பக்கத்தில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ அதை ஒரே வரியில் நீங்கள் எழுதிடணும். அவ்வளோதான். பெரிய பெரிய வார்த்தைகள் வச்சு பெருசாலாம் எழுதக்கூடாது. நம்முடைய பாதங்கிறனால நீங்கள் எளிமையான அந்த ஒரு அதிகபட்சமாக 3 அல்லது 4 வார்த்தைகள், அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு உங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ இல்லாட்டி இந்த நம்முடைய இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்டுட்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதணும். குழந்தை பிரச்சனைக்கு கேட்கலாம், இல்லை சொத்து பிரச்சனைக்கு கேட்கலாம், இல்லை வேறு ஏதாவது குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை, இல்லாட்டி 2 பேர் உண்மையான ஒரு அன்போடு இருப்பாங்க, அது மாதிரி 2 பேர் சேருவதற்கான அந்த ஒரு விஷயத்துக்கு எழுதலாம். இல்லாட்டி பெண்கள் வந்து வெளியிலேயே சொல்ல முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டியிருப்போம், அப்படி அந்த பிரச்சனைகள் கூட தீரணும்னு சொல்லிட்டு எது வேணாலுமே எந்த பிரச்சனைகள் வேணாலும் தீரணும்னு சொல்லிட்டு நம்முடைய காலக்கடியில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதணும். சிகப்பு நிற பேனால் எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ பெட்டில் உட்காந்து எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லாட்டி கீழே பாயில் உட்காந்து எழுதுறீங்கன்னா நீங்கள் எழுந்திரிச்சு நின்றுட்டு உங்களுடைய வலது காலை நம்முடைய பூமியில் நல்லா ஓங்கி வேகமாக, அதாவது இந்த ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பாக நடக்கணும், ஒரு நடந்து முடிஞ்ச எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்கும், எவ்வளோ மனசுக்குள்ளே அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த ஒரு அதிர்வோட அந்த ஒரு பாசிட்டிவிட்டியோட இந்த பூமியை வேகமாக நீங்கள் 5 முறை உங்களுடைய எந்த அந்த வலது காலை எழுதிருக்கீங்க பார்த்தீங்கன்னா, அந்த வலது காலை வேகமாக நீங்கள் தட்டணும். அப்படி தட்டுறப்ப இந்த நம்ம எதுக்கு அந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கே வந்து நம்முடைய பஞ்சபூதத்துடைய சக்தியோட கனெக்ட் ஆகுது. ஏன்னா நம்முடைய பாதம் தான் நம்மளை வந்து இந்த பூமிக்கோட சேர்ந்து கனெக்ட் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எதுனான்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பாதங்கள் தான். அப்படி இந்த பஞ்சபூதத்துடைய சக்தியோட பிரபஞ்சத்துடைய சக்தியோடையும் இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வத்துடைய சக்தியோடையும் நம்ம இந்த ஒரு விஷயத்தை கேட்குறப்ப நிச்சயமாக நடக்குங்க. இது வந்து நிறைய பேருக்கு இப்படிலாம் இருக்குமா நீங்கள் ஒரு யோசனைகள் போகும். ஆனால் இது நிறைய பேர் வந்து நம்ம எழுதி இது மாதிரி பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு ஃபுட் ஸ்பெல் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் நம்பிக்கையோட ஒரே ஒரு முறை மட்டுமாச்சும் நீங்கள், ஆனால் நம்பிக்கையோடு நம்ம ட்ரை பண்ணணும். நிச்சயமாக இது நமக்கு கிடைக்கும், நமக்கு சரியாகும் இந்த விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய பாதத்தில் உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் எழுதி பாருங்களேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் அந்த எழுதினக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக அந்த இறை அருளோடையும் பிரபஞ்சத்துடைய சக்தியோடையும் நமக்கு அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இதை டெய்லி எழுதணுமான்னு கேட்டால் அப்படி டெய்லி எழுதுறதுக்கு தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு முறை மட்டும் எழுதி பாருங்கள், கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக நடக்கும். நமக்கு வந்து நம்மளே நினப்போம், இது எப்படி வந்து இது ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது, நமக்கு அப்படியே நடந்துருச்சு, நிறைய ஆச்சரியப்படுவோம். ஒரு விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமேட்டு இந்த யூனிவர்ஸ்க்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லணும். ஏன்னா நமக்கு இதை நடத்தி கொடுப்பதும் இந்த மாதிரி ஒரு பதிவுகளை வந்து நமக்கு காண்பிக்கிறதுமே நமக்கு இந்த பிரபஞ்சம்தான். அந்த பிரபஞ்சத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நன்றி சொல்லிட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு திருப்பி எழுதணும். இது முக்கியமான விஷயம். இதை வந்து நல்ல ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணுமே ஒழிய கெட்ட விஷயத்துக்கு கெட்ட நோக்கத்தோடு மற்றவங்களை பழிவாங்குற விஷயங்கள்ல வேறு மாதிரியான விஷயங்களுக்கு இதை வந்து பயன்படுத்தவே கூடாதுங்க. அப்படின்னா பிரபஞ்சம் கண்டிப்பாக அதற்கு ஒத்துழைக்காது. அதனால் நல்ல நல்ல விஷயங்களுக்கு, நியாயமான விஷயத்துக்கு கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நிச்சயம் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, தீர்க்க முடியாத ஒரு கஷ்டங்கள் கூட நமக்கு வந்து ஒரு டக்குன்னு வந்து ஒரு மேஜிக் மாதிரி அந்த ஒரு விஷயங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்படியே டக்குன்னு சால்வ் ஆயிரும். நம்மளே ஆச்சரியப்படுவோம் பல நேரத்தில். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.